காதல், திருமணம், குழந்தை பாக்கியம், ஆண் பெண் வசியம், மந்திர சேவனைகளுக்கு தீர்வு பெற மாரியம்மன் ஜோதிட நிலையத்தை அணுகவும்.
வணக்கம். எல்லாம் வல்ல மூகாம்பிகையினுடைய அருளோடு சனி வக்கர பெயர்ச்சியும் செவ்வாயினுடைய மாறுதல்களும் இந்த ஆணி மாதத்தினுடைய பலன்களும் மகர ராசிக்கு எப்படி இருக்கும், மகர ராசியில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பார்கள், அதுவும் குறிப்பாக இந்த திருவோண நட்சத்திரம், ஒவ்வொரு மாதமும் இந்த நட்சத்திரத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். பணம் அதிகமாக வந்திருக்கும், உங்களை ஏமாற்றுவதற்கு நிறைய பேர் உங்களை காத்து கொண்டிருப்பார்கள். நீங்கள் ஏமாறுகின்ற ஒரு நேரமாக இந்த நேரம் இருக்கிறது. யாரையும் நம்பி விடாதீர்கள், இதுதான் முக்கியமானது. யாருக்கும் தயவு செய்து கையெழுத்து போடாதீர்கள். முன்ஜாமீன் கையெழுத்து அப்படிங்கிறது தயவு செய்து போடாதீர்கள். காலத்திற்கும் உங்களுக்கு தொந்தரவாக அமைந்துவிடும். குறிப்பாக நாற்பது வயதிற்கு மேல், முப்பத்தி ஐந்து வயதுக்கு மேல் இருப்பவர்கள் வீடு வாங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் இந்த மாதத்தில் ஒரு சிலர் நீர்க்கடன் செலுத்துவதற்காக காசி ராமேஸ்வரம் செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. எக்காரணத்தை கொண்டும் இந்த நேரங்களில் நீங்கள் வீடுகளோ உங்களுடைய உடைமைகளையோ விற்பதற்கு முயற்சி செய்யாதீர்கள். அதனால் உங்களுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்படும். தேவையில்லாமல் இந்த காலங்களில் நீங்கள் உங்களுடைய சொத்துக்களை விற்று வேற ஏதாவது சொத்துக்கள் வாங்கலாம் என்று நினைத்தீர்களே ஆனால் நஷ்டத்தில் போய் முடிந்துவிடும். அதை செய்யாதீர்கள். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பார்கள். ஒரு சிலருக்கு இந்த மாதம் ஒரு சில பிரச்சனைகளோடு தொடங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மன நிம்மதி இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாத முடிவில் ஒரு சில நன்மைகள் செய்ய இருக்கிறார். ஏனென்றால் உங்களுடைய உடல் நிலையில் ஒரு சில மாறுதல்கள் ஏற்பட்டு குழந்தையின்மையில் இருப்பவர்கள் குழந்தை பாக்கியம் பெறுவதற்கும் இந்த மாதம் உகந்த மாதமாக அமைகிறது. அதோடு மட்டுமல்லாமல் திருமண தடையை நீக்கி தருவதற்கும் இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமையும். எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்யுங்கள். ஐயப்பனை வழிபாடு செய்யுங்கள். சனிக்கிழமைகளில் ஐயப்பனுக்கு காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் ஆறு தீபம் ஏற்றி உங்களுடைய குடும்ப பெயரில் அர்ச்சனை செய்து கொள்ளலாம். படிப்பில் கவனம் செல், வியாபாரங்கள் இரு, பண விஷயங்களில் கவனமாக.
இந்த வங்கி கணக்கு பரிமாற்றங்களை கொடுக்காதீர்கள். இதனால் உங்களுக்கு தொந்தரவு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமைவதற்கு நாங்கள் இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம். கும்பராசிக்கு ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அமையப் போகிறது. அதுவும் குறிப்பாக மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த தேதிகள் உங்களுக்கு பணவரவு அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. சனீஸ்வர பகவானுடைய பிடியில் இருக்கக்கூடியவர்கள், ஜென்மத்தில் சனி வக்கரமடைகிறார். அதனால் ஒரு சில மாறுதல்கள் இந்த மாதம் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் செவ்வாய் குருவோடு சேரப்போகிறார். அந்த காலங்கள் அப்படிங்கிற பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக மாறுதல்கள் கிடைக்கும். ஒரு சில யோகங்கள் உங்களுக்கு அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இந்த கிரகங்களுடைய சேர்க்கை அப்படிங்கிற பொழுதுதான் அந்த யோகங்கள் அமையும். குருவோடு எந்தெந்த கிரகங்கள் சேர்ந்தால் யோகம் அமையும் அப்படிங்கிறது தான். குருவும் சந்திரனும் சேருகின்ற நேரம், குருவும் செவ்வாயும் சேருகின்ற நேரம், இந்த மாதிரி குருவும் கேதுவும் சேருகின்ற நேரம், இப்படி சேருகின்ற பொழுது கண்டிப்பாக மாறுதல்கள் கிடைக்கும். அதில் உங்களுக்கு இந்த இரண்டு நாட்கள் பணவரவு அதிகமாக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதிர்ஷ்டம். ஏன்னா பணப்பிரச்சனையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளை சரி செய்வதற்கு பகவான் வழிபடுகிறார். கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கிய இருக்கும். அதுல எந்த விதமான மாறுதல்களும் இருக்காது. உழைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டம் உழைச்சிக்கிட்டே தான் இருக்கணும், வேற வழி கிடையாது. அப்படி உழைத்து கொண்டே இருக்கின்ற நீங்கள் அதற்குண்டான ஊதியங்களை கிடைப்பதற்கு ஏற்ற மாதமாக இந்த மாதம் அமைகிறது. வியாபாரிகளுக்கு நல்ல வியாபாரம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக பூரட்டாதி நட்சத்திரம் இருப்பவர்கள், கும்பராசியில் பிறந்தவர்கள் கவனமுடன் இருப்பது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. இந்த மாதம் குழந்தைகள் கவனமாக இருப்பது, படிப்பில் கவனம் செலுத்துவது என்பது மிக முக்கியமானது. இந்த வக்கரத்தில் இருக்கின்ற சனீஸ்வர பகவான் உங்களுக்கு நன்மைகளை செய்வார். ஆனால் தவறான செயல்களுக்கு எப்பொழுதும் தண்டனை அளித்து விடுவார். காதல் திருமணம், காதலிப்பது இது போன்ற விஷயங்களில் இப்பொழுது தலையிடாமல் இருங்கள். படிப்பு என்பதை கவனம் செலுத்துங்கள். உங்களுடைய தந்தையினுடைய அறிவுரையை கேட்டு நடந்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். உடல்நிலை என்பது கவனம் செலுத்துங்கள். உடல்நிலையில் கவனம் செலுத்துவது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கி இருக்கும். வியாபாரிகளுக்கு வியாபாரம் நல்ல விதமாக நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. நல்ல வியாபாரம் ஆவதற்கும் வாய்ப்புகள் உண்டு.
பணத்தை கவனமாக கையாளுங்கள். அடுத்தவர்களுடைய பணத்தை கையாளக்கூடியவர்கள், குறிப்பாக நிறுவனங்களில் பணிபுரியக்கூடியவர்கள், அங்கே ஒரு பணத்தை கையாளக்கூடிய நிதி நிறுவனங்களில் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக கவனமாக இருங்கள். அதில் ஒரு சில தொந்தரவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் நீங்கள் ஒரு சில மனக்கசப்புகளோடு அங்கிருந்து வெளியேற வேண்டிய நிர்பந்தங்கள் ஏற்படலாம். அதனால் பணத்தை கையாளக்கூடியவர்கள் கண்டிப்பாக கவனமாக இருங்கள். மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் மருந்துகளை கையாளுகின்ற பொழுது கவனமாக இருங்கள். உங்களுடைய உடல்நிலை பாதிப்புகளில் ஒரு சில பிரச்சனைகளை, தொந்தரவுகளை தருவதற்கு ஏற்ற மாதமாக அமைந்துவிடும். நிறைய பிரச்சனைகளை இந்த மாதம் உங்களுக்கு சரி செய்து கொடுக்க போகிறது. வெற்றிகரமான மாதமாக அமைவதற்கு இந்த மாதம் ஏற்ற மாதமாக அமைகிறது. நீங்கள் குலதெய்வ வழிபாடு, கிராம தேவதை வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடுகளை தவறாமல் செய்து வாருங்கள். அதேபோல் பைரவருக்கு காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் சனிக்கிழமைகளில் ஆறு தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீர்களேயானால் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எல்லோரும் இன்புற்றிருக்க எல்லாம் வல்ல அம்பாலை பிரார்த்தனை செய்கிறோம். மீனராசி, நிறைய பிரச்சனைகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பிரச்சனைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். என்றைக்கு இந்த பிரச்சனைகள் தீரும்? நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுது வசந்தம் வீசும்? கணவன் மனைவி ஒற்றுமை எப்படி இருக்கும்? இதெல்லாம் உங்களுடைய கேள்விகள். கணவன் மனைவிக்குள் கண்டிப்பாக ஒரு சில சச்சரவுகளோடு இந்த மாதம் தொடங்குகிறது. குறிப்பாக சொந்த வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு சில தொந்தரவுகளோடு பிரச்சனைகளோடு இந்த மாதம் தொடங்குகிறது. வீட்டு செலவுகள் அதிகமாக இருக்கும். இந்த சொந்த வீடு அப்படிங்கிற பொழுது வீட்டு செலவுகள் வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இருக்காதா அப்படின்னு நினைக்காதீங்க, இருக்கும். அது நீங்க வந்து ஷேர் பண்ணிப்பீங்க. இப்போ ஒரு மோட்டர் வீணா போச்சு அப்படின்னா சொந்த வீடாக இருந்தால் முழு பணமும் அவர்களே செலுத்த வேண்டி வரும். வாடகை வீடாக இருந்தால் அதை ஷேர் செய்து கொள்ளுவார்கள். அதுதான் அங்கே வித்தியாசம். எலக்ட்ரிக்கல் சம்பந்தமான பொருட்கள், அதனால் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த எலக்ட்ரிக்கல் சம்பந்தமான தொழிலில் இருப்பவர்கள் கவனமுடன் இருப்பது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. இந்த மாதங்களில் பயன்படுத்துகின்றவர்களும், சாதாரணமாக மிக்சி யூஸ் பண்ணா கூட அது எலக்ட்ரிக்கல் பொருள் தான், அதை பயன்படுத்துகின்றவர்களும் இந்த மீன ராசியில் இருப்பவர்கள் மின்சார சம்பந்தமான எல்லாவற்றிலும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருப்பது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. கணவன் மனைவி ஒற்றுமை ஒரு சில பிரச்சனைகளோடு தொடங்கி கடைசி இந்த மாதத்தினுடைய கடைசியில் ஒரு சில சமாதானங்களோடு இந்த மாதம் நிறைவு பெறுகிறது. பத்திரிகை துறையில் இருப்பவர்கள் தேவையில்லாமல் ஒரு சில கேள்விகளை கேட்டு பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. மருத்துவத்துறை உங்களுடைய மேல் அதிகாரியிடத்திலே உங்களை பற்றி தவறான கருத்துக்களை தெரிவிப்பார்கள். அதனால் உங்களுக்கு ஒரு சில மன சஞ்சலங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தயவு செய்து தனிமையை விரும்பாதீர்கள். இந்த தனிமையை விரும்புவதனால் நீங்கள் தவறான சில கருத்துக்களை செயல்பாடுகளில் ஈடுபடுவீர்கள். எப்பொழுதும் யாரோடோ யார் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் போன்று அவர்களோடு சேர்ந்து இருப்பதை பழகி கொள்ளுங்கள். இந்த மாதத்தில் வியாபாரிகளுக்கு ஒரு சில தொந்தரவுகளோடு வியாபாரம் நடக்கும். குறிப்பாக ஒரு சில வியாபாரிகளுக்கு, அதாவது இந்த சீசன் டைம் பிஸ்னஸ் அப்படின்னு செய்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ஒரு சில பிரச்சனைகளோடு நஷ்டங்களோடு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் கவனமாக இருங்கள். இந்த மாதத்தில் குழந்தைகள் படிப்பு, அதில் முழு கவனம் தேவை. இந்த மீனராசிக்கு இந்த மாதம் முழு கவனத்துடன் இருந்தால் மட்டுமே இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமைகிறது. குறிப்பாக உத்திரட்டாதி நட்சத்திரம் உடையவர்கள் இந்த மாதத்தில் முழு கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். குழந்தையின்மை அப்படிங்கிறவங்க தயவு செய்து ஏமாந்து விடாதீர்கள். யாராவது பணம் கட்ட சொல்லி உங்களிடத்திலே பணத்தை பறித்து விடுவார்கள். அதனால் ஏமாந்து விடாதீர்கள், கவனமுடன் இருங்கள். திருமணம் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த திருமண தகவல் மையத்தில் பணத்தை கொடுத்து ஏமாந்து விடாதீர்கள். அதுவும் ஏமாற்றுகின்ற திருமண தகவல் மையமாக உங்களுக்கு அமைந்துவிடும். கவனமாக இருந்தீர்களே ஆனால் இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமையும். அமைவதற்கு நாங்கள் இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம். இந்த மாதத்தில் நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்கள். ஆஞ்சநேயரை வியாழக்கிழமைகளில் மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்தீர்களேயானால் உங்களுடைய தொந்தரவுகளிலிருந்து நீங்கள் விடுபடலாம். எல்லோரும் இன்புற்றிருக்க நாங்கள் இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம்.